Vallimalai ஓரும் வண்ணமயிலாடும் இந்த வஞ்சி பாடும் பாட்டெல்லாம் உன் புகழே பாடும் முருகா. இந்த வஞ்சி பாடும் பாட்டெல்லாம் உன் புகழே பாடும். உன் வேலாடும் வினை தீர்க்க மயிலாடும் களிப்பூட்ட வண்ணமானாடும் சோலையிலே வா மன்னவா. உன் வேலாடும் வினை தீர்க்க மயிலாடும் களிப்பூட்ட வண்ணமானாடும் சோலையிலே வா மன்னவா. வள்ளிமலையோரும் வண்ணமயிலாடும் இந்த வஞ்சி பாடும் பாட்டெல்லாம் உன் புகழே பாடும். முத்தமிழால் உன்னை பூசிக்கவா முக்கனி தருவே நீ ஓடிவா. முத்தமிழால் உன்னை பூசிக்கவா முக்கனி தருவே நீ ஓடிவா. சிந்து நடைபாடி உன்னை அழைக்கவா சிங்கார மயிலேறி என்னை காணவா. சிந்து நடைபாடி உன்னை அழைக்கவா சிங்கார மயிலேறி என்னை காணவா முருகா. சிந்து நடைபாடி உன்னை அழைக்கவா சிங்கார மயிலேறி என்னை காணவா. சிங்கார மயிலேறி என்னை காணவா முருகா.